தமிழ்நாட்டில் ஒரு மாவட்டம் இன்றைக்கி அழிவின் விளிம்பில் இருக்குது. என்ன எந்த மாவட்டம்னு கேட்குறீங்களா? எப்படின்னு கேட்குறீங்களா? ராமநாதபுரம் மாவட்டம் வந்துட்டு இன்றைக்கி அழியக்கூடிய நிலைமைக்கு வந்துட்டுருக்கு. எப்படின்னு கேட்குறீங்களா? அங்கே வந்துட்டு ஓஎன்ஜிசி அப்படி இருக்குல்ல, ஓஎன்ஜிசினா என்னென்னு தெரியுங்களா? Oil and natural gas corporation limited வந்துட்டு அங்கே Hydrocarbon அப்படிங்கிற ஒரு கெமிக்கல் இருக்குது அப்படிங்கிற கண்டுபிடிச்சிருக்காங்க. பல நாள் சோதனைக்கு அப்புறம் இருபது இடங்கள்லேருந்து இருபத்தி ஆறு இடங்கள் வரைக்கும் ஆயில் அண்ட் கேஸை வந்துட்டு அங்கே கண்டுபிடிச்சிருக்காங்க. Hydrocarbonங்கிற ஒரு கெமிக்கல் இருக்குது அப்படிங்கிறத. அதை கண்டுபிடிச்சி அங்கே மாசு கட்டுப்பாட்டு வாரியம் வந்து அனுமதியும் வழங்கிட்டாங்க. பட் ஆனால் தமிழ்நாடு அரசு வந்துட்டு இதுக்கு ஒப்புதல் தராமல் கண்டனம் தெரிவிக்கக்கூடிய சூழ்நிலை நிலவிட்டுருக்கு. இது உண்மையிலேயே இந்த சிஸ்டம் வந்துட்டு அங்கே ராமநாதபுரத்தில் வந்துச்சுன்னா அதை சுற்றி இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கும் மீனவர்களுக்கும் வாழ்வாதாரமே இருக்காது. சுத்தமாக வந்துட்டு ராமநாதபுரம் மாவட்டமே அழிஞ்சு போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இதுக்கு முன்னாடி புதுக்கோட்டையில் மீத்தேன் அந்த எரிவாயு எடுத்தாங்கல்ல, அந்த பிரச்சனை மாதிரியே இப்போ வந்து தமிழ்நாட்டில் ராமநாதபுரத்தில் பிரச்சனை வெடிச்சிட்ருக்கு. உண்மையிலேயே வந்துட்டு இந்த சிஸ்டம் வந்து தமிழ்நாட்டில் வந்துச்சுன்னா மேக்ஸிமம் இந்த ராமநாதபுரம் மாவட்டம் வந்து இருந்த அடையாளமே தெரியாமல் போயிடும். இதை எடுத்துகிட்டு போயிட்டு ஆயில் அண்ட் கேஸை வந்துட்டு அவங்க பெட்ரோலியம் தயாரித்து கொடுக்கறதுனால அவங்களுக்கு வேணால் ப்ராஃபிட் இருக்கலாமே தவிர ராமநாதபுரம் மாவட்ட மக்களுக்கு வந்து எந்த ஒரு ப்ராஃபிட்டும் இருக்காது. ஸோ இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான கண்டென்ட் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம குரல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.